Welcome to my channel Info Mizzle. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சன்ஸ்கிரீன் அப்படின்னா என்ன, உங்கள் சருமத்துக்கு ஏற்ற சன்ஸ்கிரீனை எப்படி தேர்வு செய்கிறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சன்ஸ்கிரீன் சூரியனிலிருந்து வெளிப்படும் தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களான அல்ட்ராவயலட் ஏ மற்றும் அல்ட்ராவயலட் பியிலிருந்து சருமத்தை பாதுகாக்கும் வேலையை செய்யுது. இந்த சன்ஸ்கிரீனை தொடர்ந்து யூஸ் பண்ணுறது மூலயமா சரும எரிச்சல், தோல் புற்றுநோய், தோல் சுருக்கம் மற்றும் முன்கூட்டியே வயதான தோற்றம் போன்றவற்றை தடுக்கிறது. நீங்கள் வாங்குகிற சன்ஸ்கிரீனில் SPF என்ற அளவு குறிக்கப்பட்டிருக்கும். இந்த SPF என்பது சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர் என்பதன் சுருக்கமாகும். இது சூரியனிலிருந்து வெளிப்படும் புற ஊதா கதிர்களிடம் இருந்து உங்கள் சருமத்தை எவ்வளவு சிறப்பாக தடுக்கும் என்ற செயல்திறனை அளவிட பயன்படுத்தப்படுகிறது. SPF 15 என்ற குறியீடு 93% புற ஊதா கதிர்களை தடுக்கிறது. SPF 30 என்ற குறியீடு 96.7% புற ஊதா கதிர்களை தடுக்கிறது. SPF 50 என்ற குறியீடு 98% புற ஊதா கதிர்களை தடுக்கிறது. SPF 100 என்ற குறியீடு 99% புற ஊதா கதிர்களை தடுக்கிறது. நீங்கள் எவ்வளவு நேரம் சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் சருமத்திற்கு பொருந்தக்கூடிய சன்ஸ்கிரீனை பயன்படுத்துவது அவசியம். உங்கள் சருமத்திற்கு ஏற்ற சன்ஸ்கிரீனை பயன்படுத்தினால் மட்டுமே அதன் முழு பலனை அடைய முடியும். உங்களுக்கு எண்ணெய் பசை உள்ள சருமமாக இருந்தால் ஜெல் வடிவிலான சன்ஸ்கிரீனை தேர்வு செய்ய வேண்டும். உங்களது சருமம் வறண்ட சருமமாக இருந்தால் லோஷன் அல்லது கிரீம் வடிவிலான சன்ஸ்கிரீனை தேர்வு செய்யவும். உங்களது சருமம் இயல்பான சருமமாக இருந்தால் ஃபோம் டைப் சன்ஸ்கிரீனை தேர்வு செய்யவும். உங்களது சருமம் சென்சிட்டிவ் சருமமாக இருந்தால் லோஷன் டைப் சன்ஸ்கிரீனை தேர்வு செய்யவும். அடுத்து நாம் எந்த வகையான சன்ஸ்கிரீன் சருமத்துக்கு பாதுகாப்பானது, எதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபிசிக்கல் சன்ஸ்கிரீன் என்ற வகை புற ஊதா கதிர்களை தடுத்து அப்படியே திருப்பி அனுப்பிவிடுகிறது. அதனால் புற ஊதா கதிர்கள் சருமத்திற்குள் செல்லாது. ஜிங்க் ஆக்சைடு மற்றும் டைட்டானியம் ஆக்சைடு போன்றவை ஃபிசிக்கல் சன்ஸ்கிரீனில் பாதுகாப்பானது. அடுத்த வகை கெமிக்கல் சன்ஸ்கிரீன்கள். இந்த கெமிக்கல் சன்ஸ்கிரீன்கள் சூரியனின் கதிர்களால் வெப்பமாகி சருமத்தில் உறிஞ்ச நேரிடும். இதில் பைமோட்ரிசினால் அல்லது டைனோசார்ப் இருக்கும் சன்ஸ்கிரீனை தேர்வு செய்யலாம். அடுத்து நம்ம சன்ஸ்கிரீனை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியே போகிறதுக்கு 20 மினிட்ஸ் முன்னாடி சன்ஸ்கிரீன் அப்ளை செய்கிறது அவசியம். சன்ஸ்கிரீன் அப்ளை செய்து 10 நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் ரெகுலராக போடுற மேக்கப்பை போட்டுக்கலாம். அடுத்து 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை சன்ஸ்கிரீன் நம்ம சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு நாம் ஏற்கனவே போட்டிருக்கிற சன்ஸ்கிரீனை க்ளீன் பண்ணிட்டு தான் திரும்பவும் அப்ளை பண்ணணும். ஆடை மறைக்காத அனைத்து தோல் பகுதிகளுக்கும் தாராளமாக சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணலாம்.
சன்ஸ்கிரீன் பயன்படுத்துறதுக்கு ஆண் பெண் அப்படிங்கிற எந்த வரைமுறையும் இல்லை. சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவதால் முகத்தில் பருக்கள் வருகிறது என்பவர்கள் சரும மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது அவசியம். This video sponsored by Buymote e-commerce private limited. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப் மூலமாக ஆர்டர் செய்தால் பொருட்கள் உங்கள் வீட்டை வந்து சேரும்.